வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நெல்லிக்காயில் இத்தனை நன்மைகளா, இதை ஏன் நாம் இத்தனை நாட்களாக சாப்பிடாமல் இருந்து விட்டோம் என்று நினைக்க தோன்றும். இப்பொழுது அதன் மருத்துவ பயன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும் மற்றும் இரத்த சோகை நீங்கும். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் ஆய்விலும் நெல்லிக்காய் சாப்பிடுவதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி தடைபடும் என்று தெரியவந்துள்ளது. அல்சர் உள்ளவர்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் அல்சரை குணப்படுத்தலாம். மேலும் உடலில் தீங்கு விளைவிக்கும் டாக்ஸின்கள் வெளியேற்றப்பட்டு உடல் எடையை குறைக்கவும் உதவும். உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் நெல்லிக்காய் சாப்பிட்டு வாருங்கள். இதனால் அதிலுள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். மேலும் நெல்லிக்காய் மனம் மற்றும் உடலை அமைதிப்படுத்தும். அதிலும் நெல்லி பொடியை தேனுடன் கலந்து தினமும் சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததா நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களின் ரெட்டினாவை பாதுகாக்கும். இதில் வைட்டமின் சி வளமாக இருப்பதால் பார்வை மேம்படுவதோடு கண்களிலிருந்து தண்ணீர் வருவது, கண் எரிச்சல், கண் சிவப்பது போன்றவை தடுக்கப்படும். நெல்லிக்காய் உடலின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மேலும் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் ஏதேனும் அடைப்புகள் இருந்தால் அவற்றை தடுத்து இதயத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். நெல்லிக்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொள்ளும். எனவே நீரிழிவு நோயாளிகள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் சாற்றுடன் சிறிது பாகற்காய் சாற்றினை சேர்த்து கலந்து குடித்து வருவது நல்லது. இது உடலில் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். நெல்லிக்காய் கல்லீரலின் சீரான செயல்பாட்டிற்கு உதவும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள டாக்ஸின்களை வெளியேற்றி கல்லீரல் பாதிக்கப்படுவதை தடுக்கும். மேலும் உலகின் பல்வேறு பகுதிகளில் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு நெல்லிக்காய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நெல்லிக்காய் இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகளை சுத்தமாக வைத்துக்கொள்ளும் தன்மை உடையது. நெல்லிக்காயில் இரும்புச்சத்து இருப்பதால் இதனை தினமும் ஒன்று உட்கொண்டு வந்தால் புதிய இரத்த செல்கள் உருவாகி மறைமுகமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பை தடுக்கும். ஒரு பெரிய நெல்லிக்காய் முட்டையை விட அதிக சக்தி கொடுக்கும் தன்மை வாய்ந்தது. அதனால் குழந்தைகளின் ஆகாரத்திலும் நெல்லிக்காயை சேர்த்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் அநேக விதமான நோய்கள் கிட்டவே அண்டாது. ஆகையால் குழந்தைகள் ஆயுள் முழுவதும் பலசாலியாகவே இருப்பார்கள்.
மாணவர்களுக்கு நெல்லிக்காய் மிகவும் முக்கியமானது. அவர்கள் ஞாபக சக்தியை அதிகரித்து கண் பார்வையையும் நன்றாக தெளிவாக்குகிறது. இந்த வீடியோவை பார்ப்பதோடு இல்லாமல் இனிமேல் தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வளமான வாழ்வை பெறுவோம். தொடர்ந்து பயனுள்ள தகவல்களை பெற தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.